அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் அம்மா கிட்ட அம்மா ட்ரெஸ் வைக்கிற ஸ்டாண்டு வேணும்னு கேட்டிருந்தேன்னா எங்கள் அம்மா அதை ஆர்டர் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம், போய் எப்படி பிரிக்கலான்ட்டு பார்க்கலாம். இதெல்லாம் கோக்கணும் போல இருக்கு. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க கோக்க சொல்லி. இது எப்படி கோக்குறதுன்னு தெரியல. அதுக்கு அந்த ஸ்டாண்டுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுவாங்கல்ல, கவர் போடுவாங்கல்ல, எதுவும் கை வைக்காத, எலி கிளி எதுவும் கடிக்காத அளவுக்கு அது மாதிரி கவரும் கொடுத்துருக்காங்க. கவரை பார்க்கலாம். நான் ட்ரெஸ் வைக்கிற ஸ்டாண்டை ஆர்டர் பண்ண சொன்னால் ஆர்டர் பண்ணிட்டாங்க, வந்துடுச்சு. இது எல்லாமே நான் கோத்துட்டு அந்த வீடியோவும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம், பாருங்க நண்பர்களே. பாய்.